வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. சிவி கைலாசா பரமேசா திரிபுரம் எரித்த நடராசா பவபயம் போக்கும் பரமேசா பனிமலையாளும் சர்வேசா. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. அருகொடு தும்பை மலராட அணிமணி மாலைகள் தானாட பெருகிடும் கங்கை தலையாட பிறைமதி எதுவும் உடனாட. ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. சூழும் உடுக்கை சுழன்றாட சூழும் கணங்கள் உடனாட ஆலம் குடித்தான் ஆடுகவே அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆலவயரசே சொக்கேசா அவனியை காக்கும் பரமேசா ஆலங்காட்டில் ஆடிடுவாய் அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரின் கடையீசா தில்லையம்பதியில் நடராஜா திருமுல்லை மாசில மணீசா திருநடனம் ஆடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. மயிலை கபாலி ஈஸ்வரனே மதுரையில் ஆடிய ஆட்டமென்ன கைலையில் ஆடிய ஆட்டமென்ன கால் மாறி ஆடுக ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே அரஹர சிவனே ஆடுகவே, ஆடுக நடனம் ஆடுகவே ஹரஹர சிவனே ஆடுகவே. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.